வணக்கம், Sooriya Travels பாலன் பேசுகிறேன். தமிழக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். சொல்லுங்கள், எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லபடியாக கூட்டிட்டு போய் நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்தாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா தைரியமாக நம்பிக்கையாக அழகாக நல்லா போயிட்டு வரலாம். அவங்கள நம்பி எங்கே வேணா போகலாம். நாங்கள் 2018லேருந்து போகிறேன்.
வாங்க.
18லேருந்து போகிறேன். சிங்கப்பூர் போயிட்டு வந்தேன், துபாய் போயிட்டு வந்தேன், தாய்லாந்து எல்லாம் போயிட்டு வந்தேன். இப்போ வந்து மலேசியா போயிட்டு வந்தேன். இன்னமும் போவேன். நல்லா இன்னமும் உடம்புல தெம்பு இருந்தால் நல்லா போயிட்டு வரேன்.
சந்தோஷம். நன்றி நன்றி நன்றி.
நல்லா கூட்டிட்டு போய் கூட்டிகிட்டு வராங்க. நல்லா இருக்குது.
நன்றி நன்றி.
சூப்பர்.
நடக்க முடியாத வந்து உங்களை ஒரு ஒரு இடத்துலையும் இறக்கி ஏற்றி கூட்டிக்கிட்டு போயிட்டு கூட்டி வந்து நான் ஏற்றிக்கிட்டு பொறுப்பு சரியாக செஞ்சிட்டேன். உங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தனோ அதே மாதிரி முடிச்சேனா இல்லையா?
நல்லபடியா. ஆமாண்ணா.
சரி madam.
Tour arrangement very very nice. எந்த விதமான குறைபாடும் கிடையாது. எந்த இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்ரிபடி ஹாப்பி. நீங்கள் நல்லா இருக்கணும். உங்கள் Sooriya Travels இன்னும் மேலே மேலே வரணும்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி மேடம். டூர் பற்றி உங்கள் அபிப்பிராயம் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது. மேலும் மேலும் இது தொடரணும். ஆனால் எனக்கு டேட் ஒண்டி கரெக்டாக சொல்லிடுங்க.
நாங்கள் தவிர்க்க முடியாத சொல் இருக்கட்டும், அதுக்கிட்டோம். ஹோட்டலு சாப்பாடு எல்லாம் நீங்கள் ரொம்ப திருப்தியாக இருந்தது.
எல்லாம் பிரமாதம். மன திருப்தியாக இருக்குது. ஆமாம்.
அடுத்து நான் அடுத்து எங்களை எப்போ தொடர்ந்து வரணும், அதுதான் என்னுடைய ஆசை.
நன்றி.
ஐயப்ப சார்ட்ட போய் சொல்லுங்கள்.
சரி, சொல்கிறேன்.
பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன?
சொல்லுங்க. மிக மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தீர்கள். மிக்க நன்றி. ரூம்ஸு நல்லா இருந்தது.
சத்தமாக சொல்லுங்கள் சார்.
ரூம்ஸ்லாம் நல்லா இருந்தது. ஹோட்டல் சாப்பாடு நல்லா இருந்தது. உங்களோட அப்ரோச் நல்லா இருந்தது. எல்லாரையும் அரவணைச்சிட்டு போனீங்க. நம்ம கைடும் ரொம்ப நல்லா ஒத்துழைச்சார். டிரைவர் நல்லா ஒத்துழைச்சார். டைமிங்க்கு எல்லாம் பண்ணீங்க. நைட்டில் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இது because of road conditions, traffic late ஆகிடுச்சு.
புறப்படுறதுக்கு
நம்மளும் சில இடத்துல டிலே பண்ணுறதுனால கொஞ்சம் டைமிங் கீப் அப் பண்ண முடியல. Otherwise everything good, so good, so nice.
ஆனால் எந்த டைம் பண்ணதுனால எதையும் மிஸ் பண்ணலை, நம்ம எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டோம்.
எதையும் மிஸ் பண்ணல, எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டீங்க. எல்லாம் நல்லா இருந்தது.
சரிங்க சார்.
மிக்க நன்றி.
எங்களை காண்டாக்ட் பண்ண வேண்டிய முகவரி Sooriya Travels, 38H Burkit Road, T Nagar ஆஃபீஸ்க்கும் டைரெக்டாக வரலாம். இல்லை டீட்டெயில்ஸ் மட்டும் பேசிட்டு நாங்கள் அதுக்கப்புறமா பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் நேரில் வரோம்னு சொன்னால் எங்களோட WhatsApp number 9840085622, 9940396496. Thank you.